மிக்க பத்திரிகை நண்பர்களே சமூக ஊடக நண்பர்களே இங்கே பார்வையாக வந்திருக்கின்ற அத்துணை ரசிகர்களுக்கும் மேடையில் இருக்கின்ற ஜாம்பாவன்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நான் கணவர்களோட நினைச்சு பார்க்கல கவுண்டமணி கூட நடிப்பேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு நான் கொஞ்சம் வித்தியாசம் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கவுண்டமணி கூட நடிக்கிற மாதிரி சின்ன கனவு கண்டேன் அதுல நான் என்ன கொடுத்த கவுண்டர் ஏன் இப்படி எதுக்கு எடுத்தாலும் ஓயா பேசிட்டே இருக்கேன் கொஞ்சம் நிப்பாட்டு அப்படிங்கிற ஒரு சவுண்ட் எனக்கு காதல் விழு சத்தியமா நடத்துல உண்மை கனவு பழிமா பழி எனக்கு பழிச்சிச்சு உண்மையிலே இது நான் பொய்யா சொல்ல அந்த ஒரு நீ தான் மங்கள நாமத்தில் இருக்கு அப்ப கவுண்டமணி கூட போய் நான் நடிக்கும் போது அப்படியா அவர் என்னை எதுவுமே சொல்லல சமகாலத்தில் வந்து இவர் வளர்ந்து வர ஒரு நகைச்சுவை வில்ல நடிகர் இருக்குது அவர் நிறைய பேர் சொல்லிப்பாங்க போட்டிருக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு ரிகர்சல் எனக்கு பயமா இருக்கும் நான் வந்து கவுனமணியோட நடிக்கிறேன் வேற மாதிரி வேற படத்துல வந்து சிங்கிள் டேக்ல பயங்கர ஸ்பீடா பேசுவேன் பயங்கர முடிப்பு ஒரே டேக்ல நடிப்பார்னு ஒரு பேர் இருக்கு எனக்கு ஆனா கவுண்டமணியில் நடிக்கும் போது வந்து தப்பா இருமேங்கிறது என்ன பண்ண அவருக்கு முடியும் ரிஹர்சல் பார்ப்பேன் நான் ரிஹர்சல் பாக்குறேங்கிறது அவர் என்ன பண்ண எனக்கு கவுண்ட் கொடுத்துட்டே இருப்பாரு நாலு தடவை ரிஹர்சல் பார்த்தா நாலு தடவை அவர் டைலாக் எனக்கு சொல்லிட்டே இருப்பார் எனக்கு ஷாக்கா இருக்கும் ஒரு தடவை சொல்லிட்டு விட்டுடலாமே நம்மளுக்கு கம்பெனி கொடுக்குறாருன்னு நினைப்பேன் அது என்ன ஒரு உண்மை என்ன ஒரு கலைஞன் முயற்சி பண்றான் நல்ல டேக் வரன்னு அதுக்கு நம்ம உதவி பண்ணுங்கிற ஒரு தன்மை இத்தனை வயசு வரைக்கும் இருக்கேன் நான் பார்த்தேன் இந்த இடத்துல ரெண்டு பேருக்கு மிக முக்கியமா நன்றி சொல்லணும் எங்களுடைய எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் திரைக்கதை மன்னர் பாக்கியராஜ் சார் அவருக்கு என்னன்னா இன்னைக்கு பாக்கியராஜ் சார் நம்மளை இத்தனை வருஷமா சிரிக்க வச்சிருக்க கவுண்டமணி சார் உடைய காமெடி ஒன்று இருந்திருக்காரு அந்த எழுத்தாளர் அவர் வந்து பாரத சார்ட போய் கவுண்டமணியான அறிமுகப்படுத்தி நல்லா நடிப்பார் நடிக்கவீங்கன்னு சொல்லி சார் எப்படியா நம்பிக்கை இருக்கா எனக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி அன்னைக்கு மிகுந்த சிரமப்பட்டு கவுண்டமணியான பாரதியா சார்ட்டை போய் அறிமுகப்படுத்தி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வாங்கி கொடுத்தது தான் நம்ம இத்தனை வருஷம் சிரிச்சிட்டதுக்கான மூலாதாரம் இந்த பாக்கியராஜ் சார் ஒரு தெரியல வந்திருப்பாரு ஆனா எப்ப வந்திருப்பாரு எனக்கு தெரியாது அப்படிப்பட்ட மனசுக்கு எங்க பாக்கியராஜ் சாருக்கு மிகுந்த நன்றி அப்புறம் இங்கே எங்களுடைய இயக்குனர் பி வாஸ் சார் இருக்காங்க சமீபத்தில் அவங்களுடைய டைரக்ஷனில் சந்திரமிக் டூ நான் நடித்தேன் ஐயோ சார் டைரக்ஷனில் இத்தனை வருஷம் நடிக்காமல் போய்ட்டோமிங்கிற இயக்கத்தை வந்து கிரியேட் பண்ணார் அவ்வளோ எளிமையான டைரக்டர் ரஜினிகாந்த் சாரை வச்சு எல்லாரையும் வச்சு படம் பண்ணிட்டார் அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது கர்நாடகத்தில் தெலுங்கில் ஹிந்தியில் எல்லாத்துலேயும் டைரக்ஷன் ஒரு மிகப்பெரிய ஆளுமை என்னை ரொம்ப சாதாரணமாக ஒரு தம்பி மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு இயக்குனர் இயக்குழு அந்த வாசார் படங்கள் வந்து கவுண்டமணி பண்ணி மிகப்பெரிய ஒரு ரீச்சை சின்ன தம்பியா இருக்கட்டும் நடிகனா இருக்கட்டும் சேதுபதி ஐபிசா இருக்கட்டும் வாழ் வெட்டி வேளா இருக்கட்டும் மலபார் போலீஸா இருக்கட்டும் அதாவது மாமா பாத்துட்டா பாத்துட்டா அதெல்லாம் வந்து அவரை ரசிச்சு ரசிச்சு வாசா எழுதியிருப்பாரு அந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்தது வந்து இந்த நிகழ்ச்சியோட முத்தாய்ப்பா நான் நினைக்கிறேன் ஏன்னா ஒருத்தர் அறிமுகப்படுத்தியவர் ஒருத்தர் கவுண்டர் மணி வந்து ஒரு பீக்கு கொண்டு போன ஒரு டைரக்டர் மறக்கவே மாட்டேன் அந்த கவுண்டமணி நடிக்கிறேன் பேசினாங்க இதுதான் இவ்வளவுதான் கொடுக்க முடியும் சார் அப்படின்னா நான் ஒண்ணுமே சொல்ல உடனே ஓகே பண்ண ராஜகோபால் சார் வந்து ஒரு மிக சிறந்த இயக்குநர் டைலாக் ரைட்டரா உங்களுக்கு தெரியும் ஒரு கதையாசிரியர் தெரியும் ஆனால் ஒரு திட்டமிட்டு படம் என்று ஒரு டைரக்டர் நான் பார்த்தேன் எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் சொன்னேன் இத்தனை நாள் முடிச்சு சார் இந்த பேமெண்ட் ஒத்துக்கிறார் சார் முப்பத்தாறு ஆர்ட்டிஸ்ட் இருக்காங்க இத்தனை நாள் எப்படி முடிய முடியும் யாரும் ரெண்டு ஆர்டிஸ்ட் இருந்தா கூட டேட் மாறிட்டே இருக்கவே சார் சார் இத்தனை நாள் கூட முடிச்சுன்னு நம்புகிறாரு சொன்ன மாதிரி எனக்கு சொன்ன டேட்ல அப்படியே படத்தை முடிச்சார் இந்த இயக்குநர் டைம் திட்டமிடுதல என்ன நம்ம கத்துக்கணும் உண்மையிலே ராஜகோபால் சார் வந்து ஒரு ரைட் ஒரு டைரக்ஷன் பண்ணும்போது இவ்வளவு ஆர்டிஸ்ட் இருக்காங்க ஒரு பத்து ஆர்ட்டிஸ்ட் இருந்தாலும் டைரக்டர் டென்ஷன் வந்துடும் இவங்களை எப்படி ஹேண்டில் பண்றது ரொம்ப ஈஸியா டேக்கிள் பண்ணுவாரு யாருக்கு என்ன அவங்கள மட்டும் பாரு ரொம்ப எளிமையா கோவமே அழகா இருப்பாரு அவரு நடிச்சுட்டே இருக்கலாம்னு தோணும் சுதந்திரம் நிறையா கொடுப்பாரு இந்த படத்துல வந்து இவ்வளவு தூரம் பாத்தீங்கல்ல இன்றைய அரசியலை மிக தெளிவாக யார் மனசு புண்படாம புட்டு புட்டு வச்சிருக்காரு உங்க எல்லா கட்சிக்காரர்களும் இந்த அரசியல் பிடிங்க எல்லா கட்சியிலும் நல்ல விஷயங்கள அழகா சொல்லியிருக்காரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் இந்த படத்தை தயாரித்த ரவிராஜா அவர்கள் வந்து பிளேட் வர லேட் ஆகுதுன்னு சொன்னாங்க அவர் இந்த பங்கன் மட்டும் இல்ல இதுவரைக்கும் அவரை பார்த்ததே இல்ல அவர் இடத்துல வந்து கோவை லட்சுமி ராஜன் தான் இருந்து அந்த இடத்தை பூர்த்தி பண்ணாரு ஒரு வந்து எவ்வளவு மெனக்கெட்டு ஒரு ப்ராஜெக்ட் காப்பாற்றுவாரோ எவ்வளவு சிக்கனமா பண்ணுவாரோ அந்த சிக்கனத்தை அவர் உட்காந்து பண்ணாரு இணை தயாரிப்பாளர் சொல்லுவாங்க என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த தயாரிப்பாளர் அவர் தான் பாக்குறேன் ரவிராஜா சாருக்கும் கோவை லட்சுமி ராஜா சாருக்கும் நன்றி இந்த படத்துல கேமராமேனா வந்து ஹெக்டர் என்கிற காத்தவரை பண்ணியாட்டிருக்காங்க அவர் கொடுக்கப்பட்ட சோர்ஸ் லைக்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மிங்க ஆனா பாத்தீங்க எவ்வளவு தெளிவா இருந்தது ரொம்ப கம்மியான ஒரு சோர்ஸ் கொடுத்தோம் அவைலபிள் லைட்ஸ் கொடுத்தோம் அவர் அவைலபிள் லைக்ஸ் பெஸ்ட் அவர் வந்து பிரமாதமா பண்ணிருக்காரு அப்படி என்ன விபின் தாஸ் விபின் தாஸ் வந்து எல்லாமே இதற்கு தான் ஆசைப்பட்ட பாலகுமார் படத்துல உங்களுக்கு தெரியும் ஆனால் எனக்கு அவர் நடிகரா மலையாள படத்துல மிஷன் நைன் ஒரு படம் மேஜர் ரவி டைரக்ஷன் பண்ண மம்முட்டி சார் படத்துல வந்து நான் வந்து கம்பெனியான ஒரு கமிஷனர் கேட்டு பண்ணேன் அது வந்து மறைந்த பாரத பிரம திரு ராஜீவ் காந்தி மரணத்தை பற்றிய படம் அந்த ராஜீவ் காந்தி அவர்களாக விபின் தாஸ் நடிச்சிருந்த கலைஞர் தமிழ் சினிமாவில் அவர் இல்லாத படங்களே இல்லை மிக எளிமையான மியூசிக் டைரக்டர் இந்த படத்தில் நடிச்ச மகிழ்ச்சாமி என்னுடைய சன்னு சிங்கப்புத்தன்ன சார் மகன் அதுக்கப்புறம் நாகேஷ் சார் பேரன் அவங்க கூட சேர்ந்து நடித்த இந்த மூணு ஹீரோயினி என்னுடன் சேர்ந்து நடித்த இயக்குநர் நடிகர் சி சார் அனுமோகன் சார் நம்மளுடைய சிசர் மனோரன் சார் எல்லாத்துக்கும் வையாபுரிய என்ன எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிஞ்சுக்கிறேன் இந்த ஒத்த ஓட்டு முத்தையா நிறைய ஓட்டுகளையும் பெறும் ஏழரை கோடி ஓட்டுகளையும் பெறும் நான் சொல்றேன் நன்றி வாழ்த்துக்கள்